வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் தாங்க. தேனி மாவட்டத்தில் வைகை டேம் நியர்பையில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடு பேஸு பஸ் ரூட்டில் வந்து அமைஞ்சிருக்குங்க. செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 45 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான செம்மண்ணுங்க. பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முறையில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவும் அருமையான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 32 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் இல்லைங்க, குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. மெயின் ரோடு பேஸில் கம்மியான பட்ஜெட்டில் இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு ஃப்ரண்டேஜுன்னு பார்த்தோம் அப்படின்னா 500 அடிக்கும் மிகாமல் இருக்குங்க. நியர்பை பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்குது. ஃபார்ம்லேண்டும் இருக்குது, தென்னந்தோப்பும் இருக்குது. எல்லாத்துக்கும் உகந்த ஏரியாங்க. நீர்வளம் ரொம்ப அருமையாக இருக்கிற இடம்தான் விற்பனைக்கு வருதுங்க. நியர்பை வைகை டேம் பக்கத்துலேயேவும் இந்த இடம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. டாக்குமெண்ட் எல்லாமேவும் கரெக்டாக இருக்குங்க. டாக்குமெண்ட்டில் வந்து எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. டைரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லேண்ட் ஓனர்கிட்ட டாக்குமெண்ட் வாங்கிட்டு லீகல் பார்த்து நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. பஸ் ரூட்டில் மெயின் ரோடு பேஸில் லேண்டு பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக சூட்டபுள் ஆகும். Ammukutty Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.